ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் 278வது பாடல். பொது மகளிர் ஆசை அற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. ஓலையிட்ட குழச்சிகள் சித்திர ரூபம் ஒத்த நிறத்திகள் விற்கணை ஓடினைத்த விழிச்சிகள் சர்க்கரை அமுதோடே. ஊறி ஒத்த மொழிச்சிகள் புல்குரலோடு வைத்து மிழற்று மிடற்சிகள் ஓசை பெற்ற துடிக்கொளிடைச்சிகள் மனம் வீசும். மாலையிட்ட கழுத்திகள் முத்தணி வார முத்துதனத்திகள் குத்திரமால் விளைத்து மனத்தை அழித்திடு மடமாதர். மார்பசைத்து மருட்டியிருட்ட வாயனப் பொருள் பற்றி முயக்கிடு மாதருக்கு வருத்தம் இருப்பது தனியாதோ. வேலை வற்றிடு நக்கனை தொட்டலை மீதடைத்து தனிப்படை விட்டுற வீரரக்கன் முடித்தலை பத்தையும் மலை போலே. மீதறுத்து நிலத்தில் அடித்து மெய் வேத லட்சுமியை சிறை விட்டருள் வீர அச்சுதனுக்கு நல் அற்புத மருகோ நே. நீலி நிஷ்கலி நிர்குணி நீத்திலவாரி முத்து நகை கொடி சித்திர நீல ரத்தினமிக்கரக்கிரி புதல்வோ நே. நீரதிட்டு நினைப்பவர் புத்தியில் நேசமிட்டளித்தருள் சத்குரு நீலமுற்ற திருத்தணி வெப்புரை பெருமாளே. மார்பசைத்து மருட்டி இருட்டறை வாயனப் பொருள் பற்றி முயக்கி மாதருக்கு வருத்தம் இருப்பது தனியாதோ. நீரதிட்டு நினைப்பவர் புத்தியில் நேசமிட்டளித்தருள் சத்குரு நீலமுற்ற திருத்தணி வெற்புரை பெருமாளே. நீலமுற்ற திருத்தணி வெற்புரை பெருமாளே. நீலமுற்ற திருத்தணி வெற்புரை பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சமுத்திரம் வற்றும்படி அம்பு விடுத்தவரும், கடலில் அணை கட்டியவரும், அம்பால் அகங்காரம் உடைய ராவணனை 10 தலையும் மலை போல் அறுத்து நிலத்தில் தள்ளியவரும், சத்திய வடிவனலான சீதாதேவியை வேதலட்சுமியை சிறையிலிருந்து மீட்டவருமாகிய வீரராகவருடைய திருமருகரே, நீல நிறமுடையவளும் குற்றம் இல்லாதவளும் குணம் இல்லாதவளும் முத்து போன்ற பற்களை உடையவளும் கொடி போன்றவளுமாகிய நீல ரத்தனம் அணிந்த நீரு தரித்து தியானம் புரிகின்ற அடியவர்களது அறிவில் மிகுந்த அன்பு வழங்கும் சத்குருநாதரே, நீலோத்பல மலர் மலர்கின்ற திருத்தணிகை மலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, பொன்னோலை காதில் தரித்தும் அம்பு போன்ற கண்களினாலும் சர்க்கரை அமுது போன்ற சொற்களினாலும் பறவை ஒளி போலவும் உடுக்கை போன்ற இடையாலும் வாசனை மிகுந்த மலர் மாலை அணிந்த கழுத்துகளாலும் முத்துமணி அணிந்தும் தனபாரங்களை உடையவர்களும் வஞ்சனை மயக்கம் தருகின்ற பொதுமகளிர் வலையில் விழுந்து இருட்டறையில் அழைத்து பொருட்களை பறித்து தழுவும் இருட்டு அறையில் அழைத்து பொருட்களை பறித்து தழுவும் மகளிர் மேல் வேதனைப்படுவது முறையாகுமோ? முறையாகாது. மாதர் மயக்கத்திலிருந்து விடுபட வேண்டும், விலகுதல் வேண்டும் என்று முருகனிடம் முறையிடுகிறார் சுவாமிகள். திருத்தணிகையில் உறையும் முருகேசா, திருமால் மருகா, பார்வதி குமாரா, பொதுமகளிர் மயக்கம் அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை முருகப்பெருமானின் திருவடிகளில் பற்றி அவர் அருளால் மயக்கம் அகன்று தெளிவான அறிவு பெற்று நன்னெறியில் நின்று வாழ்க்கை வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.